அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நோன்பை கடைப்பிடித்து தேன் போல் கவி இசைத்து, நோன்பை கடைப்பிடித்து தேன் போல் கவி இசைத்து, காண்போம் மகர ஜோதி ஐயன் மாண்பால் தழைக்கும் நீதி. காண்போம் மகர ஜோதி ஐயன் மாண்பால் தழைக்கும் நீதி. புலிதனில் வலம் வரும் கலியுக வரதனை போற்றி துதித்திடுவோம். புலிதனில் வலம் வரும் கலியுக வரதனை போற்றி துதித்திடுவோம். அந்த புனித தயாளனை புண்ணிய சீலனை மனத்துள் பதித்திடுவோம். அந்த புனித தயாளனை புண்ணிய சீலனை மனத்துள் பதித்திடுவோம். பொலிவார் அருளை நமக்கு பொய்த்தொலையும் பொய் வழக்கு. பொலிவார் அருளை நமக்கு பொய்த்தொலையும் பொய் வழக்கு. புலிதனில் வலம் வரும் கலியுக வரதனை போற்றி துதித்திடுவோம். அந்த புனித தயாளனை புண்ணிய சீலனை மனத்துள் பதித்திடுவோம். பொலிவுடனே சபரி மலைதனில் வீற்றிருக்கும், பொலிவுடனே சபரி மலைதனில் வீற்றிருக்கும் பொன்னம்பலன் மகிமை பொல்லாங்கை வேரறுக்கும். பொன்னம்பலன் மகிமை பொல்லாங்கை வேரறுக்கும். தெளிவை நமக்கு தந்து குழப்பத்தினை தவிர்க்கும். தெளிவை நமக்கு தந்து குழப்பத்தினை தவிர்க்கும். தேவன் கருணை நம்மை வளமுடன் வாழ வைக்கும். தேவன் கருணை நம்மை வளமுடன் வாழ வைக்கும். புலிதனில் வலம் வரும் கலியுக வரதனை போற்றி துதித்திடுவோம். அந்த புனித தயாளனை புண்ணிய சீலனை மனத்துள் பதித்திடுவோம். இழிவை அகற்றும் இனி என் அருள் வேண்டி இதய தூய்மையுடன் இருமுடியை தூக்கி, இழிவை அகற்றும் இனி என் அருள் வேண்டி இதய தூய்மையுடன் இருமுடியை தூக்கி, எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனை, எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனை காணச் செல்வோம் சபரிமலைதனை நோக்கி, காண செல்வோம் சபரிமலை தன்னை நோக்கி.
புலிதனில் வலம் வரும் கலியுக வரதனை போற்றி துதித்திடுவோம். அந்த புனித தயாளனை புண்ணிய சீலனை மனத்துள் பதித்திடுவோம். பொலிவார் அருளை நமக்கு போய் தொலையும் பொய் வழக்கு. நோன்பை கடைப்பிடித்து தேன் போல் கவி இசைத்து காண்போம் மகர ஜோதி. ஐயன் மாண்பால் தழைக்கும் நீதி, ஐயன் மாண்பால் தழைக்கும் நீதி. புலிதனில் வலம் வரும் கலியுக வரதனை போற்றி துதித்திடுவோம். அந்த புனித தயாளனை புண்ணிய சீலனை மனத்துள் பதித்திடுவோம். நன்றி, வணக்கம்.